Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். பிலிப்பைன்ஸ் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. நீங்கள் ஏன் அமெரிக்காவுடன் இணையக்கூடாது? கனடாவுக்கு ட்ரம்ப் மீண்டும் அழைப்பு. ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு நீண்ட தூர ட்ரோன்களை ஒரே மாதத்தில் ஏவிய ரஷ்யா: தீவிரமடையும் தாக்குதல். பிலிப்பைன்ஸ் நிலநடுக்கம்: வரலாற்று சிறப்புமிக்க தேவாலயம் இடிந்து வீழ்ந்தது, அதிர்ச்சி காட்சிகள். விமானத்தில் கலாட்டா செய்த பிரித்தானியரை காதை பிடித்து இழுத்துச் சென்ற பிரான்ஸ் போலீசார்: ஒரு வைரல் வீடியோ. இந்தியாவுக்கு விஜயம் செய்யும் Vladimir Putin. U S government shutdown: செனட்டில் நிறைவேற்றப்பட்டதா மசோதா? முடங்கிய அமெரிக்கா- மக்கள் பாதிப்பு. கரூர் சம்பவத்தின் எதிரொலி: விஜய்யின் மக்கள் சந்திப்பு குறித்து வெளியான அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். நேற்று பிலிப்பைன்ஸ் நாட்டை பூகம்பம் ஒன்று தாக்கியதில் வரலாற்று சிறப்புமிக்க தேவாலயம் ஒன்று இடிந்து விழும் காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றன. நேற்று இரவு உள்ளூர் நேரப்படி ஒன்பது ஐம்பது மணியளவில் மத்திய பிலிப்பைன்ஸை ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஒன்பதாக பதிவான பூகம்பம் ஒன்று தாக்கியிருக்கிறது. நிலநடுக்கம் ஏற்படுத்திய பாதிப்பில் சுமார் அறுபத்தி ஒன்பது பேர் பலியானதுடன் நூற்றி ஐம்பதுக்கும் மேலானோர் காயமடைந்துள்ளார்கள். இந்த பூகம்பத்தின் போது வரலாற்று சிறப்புமிக்க Shrine of Santa Rose de Lima எனும் தேவாலயம் இடிந்து விழும் காட்சிகளை ஒருவர் படம் பிடித்திருக்கின்றார். அந்த காட்சிகளும் தேவாலயம் இடிந்து கிடக்கும் காட்சிகளும் சமூக ஊடகமான எக்ஸ் தளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தேவாலயம் இடிந்து விழுவதைக் கண்டு மக்கள் அதிர்ச்சியில் சத்தமிட்டிருக்கின்றனர். என்றாலும் அதிர்ஷ்டவசமாக தேவாலயம் இடிந்து விழுந்ததில் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. உக்ரைன் மீது செப்டம்பர் மாதத்தில் மட்டும் ஐயாயிரத்து அறுநூற்றி முப்பத்தி எட்டு நீண்ட தூர ட்ரோன்கள் மற்றும் நூற்றி எண்பத்தி ஐந்து ஏவுகணைகளை ரஷ்யா ஏவியதாக தெரிய வந்திருக்கிறது. ரஷ்யா செப்டம்பர் மாதத்தில் உக்ரைன் மீது தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது என ஏஎஃப்பி பகுப்பாய்வு செய்திருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் உடனான ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் சந்திப்பில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அதனைத் தொடர்ந்து உக்ரைனுடனான பேச்சுவார்த்தைகள் நிறுத்தப்பட்டுள்ளன என்று கூறியதுடன் தாக்குதலை தொடரவும் ரஷ்யா சபதம் செய்திருக்கிறது. இந்த நிலையில்தான் ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடுகையில் முப்பத்தி ஆறு சதவீதம் அதிக தாக்குதலை செப்டம்பர் மாதத்தில் ரஷ்யா நடத்தியது தெரிய வந்திருக்கிறது. ஒரே மாதத்தில் சுமார் ஐயாயிரத்து அறுநூற்றி முப்பத்தி எட்டு நீண்ட தூர ட்ரோன்கள் மற்றும் நூற்றி எண்பத்தி ஐந்து ஏவுகணைகளை ரஷ்யா ஏவியிருக்கிறது. அதேபோல் நேட்டோ நாடுகளின் வான்வெளியில் அத்துமீறியிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நேட்டோ மாதம் முழுவதும் அதன் கிழக்கு எல்லைகளில் அதன் பாதுகாப்பை அதிகரித்திருக்கிறது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் மக்கள் பிரச்சாரம் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுவதாக தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்திருக்கிறது. கடந்த வாரம் கரூரில் இடம்பெற்ற தவெக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த நிலையிலேயே இந்த அறிவிப்பு விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் பாண்டிச்சேரி, கடலூரில் நடைபெற இருந்த விஜயின் மக்கள் சந்திப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை நிலைய செயலகம் எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்ட பதிவில், நம் சொந்தங்களை இழந்த வேதனையிலும் வருத்தத்திலும் நாம் இருக்கும் இந்த சூழலில் நம் கழகத் தலைவர் அவர்களின் அடுத்த இரண்டு வாரங்களுக்கான மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியானது தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது. இந்த மக்கள் சந்திப்பு தொடர்பான புதிய விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என்பதை நம் கழக தலைவர் அவர்களின் ஒப்புதலோடு தெரிவித்துக் கொள்கிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசாங்கத்தை தொடர்ந்து செயல்பட வைப்பதற்கான பல நிதி மசோதாக்களில் செனட்டில் குடியரசுக் கட்சியினரும் ஜனநாயக கட்சியினரும் உடன்படாததால் அமெரிக்க அரசாங்கத்தின் பெரும்பகுதி நேற்று நள்ளிரவு முதல் மூடப்பட்டிருக்கிறது. அக்டோபர் மாத இறுதி வரை அரசாங்க நிதியுதவி மற்றும் ஆண்டு இறுதியில் காலாவதியாக உள்ள மத்திய சுகாதார மானியங்களை நீட்டிப்பது உள்ளிட்ட ஜனநாயக கட்சியினரால் முன்மொழியப்பட்ட மசோதாவை தடுக்க குடியரசுக் கட்சியினர் வாக்களித்திருக்கின்றனர். இதன் காரணமாக அரசு பணி நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆறு ஆண்டுகளில் முதல் முறையாக அரசு பணி நிறுத்தம் நிகழ்ந்ததை குறிக்கும் வகையில் ஜனநாயக கட்சியை வெள்ளை மாளிகை குற்றம் சாட்டியிருக்கிறது. இந்த பணி நிறுத்தம் லட்சக்கணக்கான கூட்டாட்சி ஊழியர்களை ஊதியமின்றி தவிக்க வைத்திருக்கிறது. சுமார் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ஊழியர்கள் விடுமுறையை எதிர்கொள்கின்றனர். அதே நேரத்தில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் மற்றும் எல்லை முகவர்கள் போன்ற அத்தியாவசிய ஊழியர்கள் நிதி மீண்டும் தொடங்கும் வரை ஊதியமின்றி வேலை செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கனடா பிரதமர் பதவியிலிருந்து ஜஸ்டின் ட்ரூடோ ராஜினாமா செய்து பதவி விலகிய போது அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக கனடா ஏன் மாறக்கூடாது என்று ட்ரம்ப் பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த சமயத்தில் கனடா பிரதமர் பதவி விலகல் குறித்து கருத்து பதிவிட்ட ட்ரம்ப், கனடாவில் உள்ள பலர் தங்கள் நாடு அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக இருப்பதை விரும்புகிறார்கள். கனடா அமெரிக்காவின் தயவில் இருக்கிறது. நாம் அவர்களுக்கு நிதி உதவி கொடுக்கிறோம், நிறைய சலுகைகள் கொடுக்கிறோம், ஏற்றுமதி இறக்குமதி வாய்ப்பு தருகிறோம். இனி அப்படியெல்லாம் வழங்க முடியாது. ஜஸ்டின் ட்ரூடோ இதை அறிந்திருந்தார், ராஜினாமா செய்தார். கனடா அமெரிக்காவுடன் இணைந்தால் வரிகள் இருக்காது, வரிகள் வெகுவாக குறையும். மேலும் அவர்களை சுற்றி தொடர்ந்து இருக்கும் ரஷ்ய மற்றும் சீன கப்பல்களின் அச்சுறுத்தலிலிருந்து அவர்கள் முற்றிலும் பாதுகாப்பாக இருப்பார்கள். ஒன்றாக சேர்ந்தால் அது எவ்வளவு சிறந்த தேசமாக இருக்கும் என்று பதிவிட்டிருக்கின்றார். ட்ரம்பின் இந்த கருத்துக்கு கனடா அரசு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் நீங்கள் ஏன் அமெரிக்காவுடன் இணையக்கூடாது என்று கனடாவுக்கு ட்ரம்ப் மீண்டும் அழைப்பு விடுத்திருக்கின்றார். இது குறித்து பேசிய ட்ரம்ப், அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக கனடா இணைந்தால் கோல்டன் டோம் எனும் வான் பாதுகாப்பு திட்டம் கனடாவுக்கு இலவசமாகவே கிடைக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றார்.
குடிபோதையில் விமானத்தில் கலாட்டா செய்த பிரித்தானியர் ஒருவரை பிரான்ஸ் போலீசார் காதை பிடித்து இழுத்துச் செல்லும் காட்சி ஒன்று வைரலாகியிருக்கிறது. லண்டனிலிருந்து ஸ்பெயின் நோக்கி புறப்பட்ட ரைனேர் விமானம் ஒன்று விமானத்தில் பயணித்த பிரித்தானியர்கள் சிலர் குடிபோதையில் கலாட்டா செய்ததால் பிரான்சில் தரையிறக்கப்பட்டிருக்கிறது. அந்த விமானத்தில் பயணித்த ஐந்து பிரித்தானியர்களை கொண்ட குழு ஒன்று கலாட்டா செய்து கொண்டே இருந்ததுடன் அவர்களில் ஒருவரான டேனியல் என்பவர் விமானத்தில் அவசரகால கதவை திறக்கவும் முயற்சித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து விமானி விமானத்தை பிரான்சில் உள்ள டவுன்சே விமான நிலையத்தில் தரையிறக்க பிரான்ஸ் போலீசார் வந்து கலாட்டா செய்தவர்களை விமானத்திலிருந்து வெளியேற்ற முயற்சி செய்திருக்கின்றனர். அப்போது டேனியல் கைதை எதிர்த்து கலாட்டா செய்ததால் போலீசார் அவரை காதை பிடித்து இழுத்துச் செல்லும் காட்சிகள் சமூக ஊடகத்தில் வெளியாகியிருக்கின்றன. டேனியல், அவரது மகன் மற்றும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டு பிரான்ஸ் போலீசாரால் அழைத்துச் செல்லப்பட்ட அந்த காட்சியை கண்ட மக்கள் கைதட்டியதுடன் உற்சாக குரலும் எழுப்புவதை வெளியாகியுள்ள வீடியோவில் காண முடியும். விடயம் என்னவெனில், கைது செய்யப்பட்டு பல மணி நேரம் ஆகியும் டேனியலிடம் போலீசார் விசாரணை மேற்கொள்ள முடியவில்லையாம். அந்த அளவுக்கு அவர் கடுமையான போதையில் இருந்ததாக பிரான்ஸ் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இதற்கிடையில் கலாட்டா செய்தவர்களை பிரான்சில் இறக்கிவிட்டுவிட்டு இரவு பத்து பதினைந்து மணியளவில் அந்த விமானம் ஸ்பெயின் நோக்கி புறப்பட்டிருக்கிறது. பிலிப்பைன்ஸ் மாகாணத்தில் செவ்வாய்க்கிழமை இரவு ஏற்பட்ட சக்தி வாய்ந்த பூகம்பத்தில் குறைந்தது அறுபத்தி ஒன்பது பேர் பலியாகியிருக்கின்றனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றனர். செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணியளவில் ஏற்பட்ட ஆறு புள்ளி ஒன்பது ரிக்டர் அளவிலான பூகம்பத்தில் கடுமையான பாதிக்கப்பட்ட போகோ நகரம் மற்றும் செபு மாகாணத்தின் வெளிப்புற கிராமப்புற நகரங்களில் இடிந்து விழுந்த வீடுகள், இரவு விடுதிகள் மற்றும் பிற வணிகங்களில் குறிப்பிடப்படாத எண்ணிக்கையிலான குடியிருப்பாளர்கள் சிக்கிக் கொண்டதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். உயிர் பிழைத்தவர்களை கண்டுபிடிக்க மீட்பு பணியாளர்கள் புதன்கிழமை விரைந்து சென்றிருக்கின்றனர். பெக்கோக்கள் மற்றும் மோப்ப நாய்களின் ஆதரவுடன் உயிர் பிழைத்தவர்களை வீடு வீடாக தேடும் பணியில் இராணுவ துருப்புக்கள், காவல்துறை மற்றும் பொதுமக்கள், தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் கடலுக்கடியில் ஒரு பிளவு கோட்டில் ஏற்பட்ட நகர்வால் ஏற்பட்ட பூகம்பத்தின் மையப்பகுதி செபு மாகாணத்தில் சுமார் தொண்ணூறாயிரம் மக்கள் வசிக்கும் கடலோர நகரமான போகோவின் வடகிழக்கில் சுமார் பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்திருக்கிறது. அங்கு சுமார் பாதி இறப்புகள் பதிவாகி உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். போகோவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இடைவிடாத மழை மற்றும் சேதமடைந்த பாலங்கள் மற்றும் சாலைகள் உயிர்களை காப்பாற்றும் போட்டியில் இடையூறாக இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். பிரதமர் நரேந்திர மோடியுடனான சிறப்பு சந்திப்புக்காக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் டிசம்பர் மாதத்தில் இந்தியா பயணப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் தொடர்பாக இந்தியா மீது அமெரிக்கா தண்டனை வரிகளை விதித்த பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் நெருக்கமாகி வருவதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவுடனான வர்த்தக உறவுகளை இந்தியா அறிவித்தது தொடர்பாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பதற்றங்கள் அதிகரித்துள்ள நிலையில் புடினின் இந்த சுற்றுப்பயணம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. டிசம்பர் ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் புடின் இந்தியாவில் இருப்பார் என்றே கூறப்படுகிறது. ரஷ்ய எண்ணெய் விவகாரத்தில் இந்தியா மீது ட்ரம்ப் நிர்வாகம் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்திருக்கிறது. உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போரில் அதன் மீது பொருளாதார அழுத்தத்தை அளிக்கும் பொருட்டே இந்த நடவடிக்கை என அமெரிக்கா விளக்கமளித்திருக்கிறது. ரஷ்யாவின் பொருளாதாரத்திற்கு எண்ணெய் மற்றும் எரிவாயு ஏற்றுமதியே பெருமளவு ஆதாரமாக காணப்படுகின்றது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யா தனது இராணுவ தாக்குதலை தொடங்கியதிலிருந்து உக்ரைனின் மேற்கத்திய நட்பு நாடுகள் ரஷ்யாவின் ஏற்றுமதி வருவாயை குறைக்க முயற்சிகளை மேற்கொண்டு வந்துள்ளன. ஆனால் ரஷ்யாவால் ஐரோப்பாவிலிருந்து இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு எரிபொருள் விற்பனையை திருப்பிவிட முடிந்தது. இதனால் பல பில்லியன் டாலர் நிதி திரட்டவும் ரஷ்யாவால் முடிந்திருக்கிறது. இந்தியாவும் ரஷ்யாவும் இருதரப்பு வர்த்தக மற்றும் முதலீட்டு உறவுகளை சோவியத் சகாப்தம் முதலே முன்னெடுத்து வருகிறது. மேலும் இந்தியாவின் முன்னணி ஆயுத சப்ளையர்களில் ரஷ்யாவும் காணப்படுகிறது. கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு போர் தொடங்கியதிலிருந்து ரஷ்யாவின் எண்ணெயை அதிகம் இறக்குமதி செய்யும் நாடுகளில் ஒன்றாக இந்தியாவும் மாறியிருக்கிறது. உக்ரைன் மீதான தாக்குதலுக்கு மத்தியில் புடின் தனது வெளிநாட்டு பயணத்தை கணிசமாக குறைத்துள்ளாராம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் கைதாணையை புடின் எதிர்கொள்கிறார். ஆனால் இந்தியா ஐசிசி உறுப்பு நாடு இல்லை என்பதால் புடின் கைது பயமில்லாமல் இந்தியா விஜயத்தை மேற்கொள்ளலாம் என்றே கூறப்படுகிறது.